அடங்கா அபிமன்யு, சாகச வீரன்.
Welcome to Tamil kaaviyam.
விடுத்து தாமா அவனை ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து செல்வதாக கூறினார். வத்சலா கொடுத்த மருந்தை பயன்படுத்துவதற்கான பாதுகாப்பான இடத்தை இவர் அறிந்து வைத்திருக்கிறார் என்றால் இவருக்கு அந்த மருந்தை பற்றி தெரியுமா என்று அபிமன்யு யோசித்தான். அதை பற்றி அவரிடம் கேட்டான். ஆனால் தாமா அதற்கு பதில் சொல்லாமல் தன் இறக்கையை விரித்து வானை நோக்கி பறந்தார். அதை பார்த்ததும் அபிமன்யு வேகமாக அவரை துரத்திக் கொண்டு ஓடினான். அபிமன்யுவுக்கு இன்னும் இறக்கைகள் உருவாகவில்லை. ஆனால் அவன் காலின் பலம் உறுதியாக மாறியிருந்தது. தாமா மலை உச்சியில் இருந்து அடிவாரத்தை நோக்கி பறந்தான். அபிமன்யு மலையுச்சியில் இருந்து தாவி குதித்தான். அவனது கால்கள் புலி போல பாய்ந்தது. இருபது முப்பது அடி வரை தாண்டினான். தூரத்தில் இருந்து யாராவது இதை பார்த்தால் வாளில்லாத மலைக்குரங்கு ஒன்று காளிமலைக்காட்டில் இருக்கிறது என்று நினைப்பார்கள். அந்த அளவிற்கு அவன் தாவிக் கொண்டிருந்தான். கடந்த முறை இவன் இங்கு வந்தபோது இருந்த வேகத்தை விட இப்போது அதிக வேகம் இருந்தது. அதோடு நிதானமும் இருந்தது. இப்போது அவனுக்கு இருக்கும் ஒரே எண்ணம் தாமாவை எப்படியாவது முந்த வேண்டும் என்பதுதான். அதை தாமாவும் உணர்ந்தான். அவர் சிரித்துக்கொண்டே தன் வேகத்தை அதிகப்படுத்தினார். பின்னர் தாமா ஒரு சிறிய குளத்தின் முன் வந்து தரையிறங்கினார். அந்த குளம் ஒரு பெரிய குளியல் தொட்டியைப் போல இருந்தது. அதன் அருகே ஒரு நீர்வீழ்ச்சி இருந்தது. அதில் இருந்து கொட்டிய தண்ணீர் அந்த குளத்தை நிரப்பியது. அந்த குளம் தெள்ளத் தெளிவாக கண்ணாடி போல இருந்தது. அபிமன்யு ஆச்சரியத்துடன் அந்த குளத்தை பார்த்தான். ஆச்சாரியரே, இந்த குளம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா? இங்கே அழைத்து வந்திருக்கிறீர்கள் என்ற ஆர்வத்துடன் கேட்டான். அதைக் கேட்டு தாமா சிரித்துக்கொண்டே, <laughs> இந்த உலகத்தில் எல்லாமே உன்னை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டிருக்கும் சிறப்பு வாய்ந்த பொருட்கள் என்று எண்ணாதே. சில சமயங்களில் எந்த சிறப்பும் இல்லாத மிக சாதாரண விஷயம் கூட நமக்கு தேவையான ஒன்றாக இருக்கும். இது அப்படிப்பட்ட ஒன்றுதான். மிக சாதாரண களங்கம் இல்லாத ஒரு தெளிவான குளம். முன்பொரு காலத்தில் நானும் இதே குளத்தில்தான் பயிற்சி பெற்றேன். அதனால்தான் உன்னையும் அழைத்து வந்தேன் என்றார். அதன் பிறகு தாமா தனது சக்தியை அந்த குளத்திற்குள் அனுப்பி அந்த குளத்தை ஆராய ஆரம்பித்தார். அமைதியும் அழகும் இருக்கும் இடத்தில் ஆபத்து அதிகம் இருக்கும். இந்த குளத்தில் அந்த இரண்டும் இருக்கிறது. அப்படியென்றால் ஆபத்தும் கண்டிப்பாக இங்கே இருக்கும். அதை தாமா சோதித்துக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் ஒரு ராட்சத விலங்கு ஒன்று குளத்தில் இருந்து வேகமாக வெளியே பாய்ந்தது. அது பார்ப்பதற்கு மரபள்ளி போல உடலமைப்பை கொண்டிருந்தது. அதை பார்த்தவுடன் பயந்து போன அபிமன்யு தன் ஈட்டியை தேட ஆரம்பித்தார். தாமா அவனை நிறுத்தினார். அந்த ராட்சத மரபள்ளி ஆக்ரோஷமாக வெளியே வந்து நின்று தாமாவையும் அபிமன்யுவையும் மாறி மாறி பார்த்தது. அது ஆள் இல்லாத குளத்தை தன் வீடாக மாற்றியிருந்தது. அப்போது தன் முன்னால் நின்றிருந்த தாமாவின் சக்தியை அது உணர்ந்தவுடன் தன் வீட்டை விட்டு காட்டை நோக்கி வேகமாக ஓட ஆரம்பித்தது.
அது ஓடுவதை பார்த்த அபிமன்யு உள்ளுக்குள் பயத்துடன், ஆச்சாரியரே, இந்த குளத்தில் வேறு ஏதாவது உயிரினம் இருக்கிறதா? அபிமன்யு என்னதான் தன்னை வலிமையானவன் என காட்டிக்கொண்டாலும் திடீரென்று பாய்ந்த அந்த ராட்சத மரபல்லி அவனை கொஞ்சம் பயமுறுத்தி விட்டது. அவனது பயம் அவன் முகத்தில் நிரம்பி வழிந்தது. தாமாவுக்கு அனுபவம் அதிகம். அதோடு அவர் அபிமன்யுவின் ஆசிரியர். அவன் குரலில் ஏற்படும் மாற்றத்தை அவர் துரிதமாக கண்டுபிடித்தார். அவர் அவன் தோளில் தட்டி, அபிமன்யு, இந்த உலகத்தின் அடிப்படை விதி என்ன தெரியுமா? வலுத்தவன் வாழ்வான். அபிமன்யு குழப்பத்துடன், அப்படியென்றால் என்று கேட்டான். அபிமன்யு, இந்த உலகம் கொடூரர்கள் நிறைந்த உலகம். அடுத்தவரை அழிக்க நினைக்கும் உலகம். கடவுளுக்கு நிகரான சக்தியை பெற நினைக்கும் மனிதர்கள் வாழும் உலகம். ஏன் கடவுளுக்கே சவால் விட்ட நபர்களைக் கொண்ட உலகம். அப்படிப்பட்ட உலகத்தில் நீ வாழ வேண்டும் என்றால் நீ இரக்கமற்றவனாக இருக்க வேண்டும், வலிமையானவனாக இருக்க வேண்டும், எதிரிக்கு எதிரியாகும் வல்லமை படைத்தவனாக இருக்க வேண்டும். நீ சந்திக்கப் போகும் மனிதர்கள் கடவுளுக்கு சவால் விட்டவர்கள். அவர்களை எதிர்க்க நீ தயாராக வேண்டும். ஒன்று மட்டும் புரிந்து கொள் அபிமன்யு, இந்த உலகம் பலவீனமானவர்கள் வாழும் உலகம் அல்ல. அதனால் பலவீனமானவனாக இருக்கப் போகிறாயா, இரக்கமற்ற மாவீரனாக இருக்கப் போகிறாயா என்று நீயே யோசித்துக்கொள் என்று தீவிரமாக சொன்னார். அதை கேட்ட அபிமன்யு, இரக்கமே இருக்கக்கூடாது என்றால் கண்ணில் பட்ட எதிரியை எல்லாம் கொல்ல வேண்டுமா? அப்படி செய்தால் எனக்கும் கொலைகார அரக்கர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? யாரை கொல்ல வேண்டும், யாரை கொல்லக்கூடாது என்று நான் எப்படி முடிவு செய்வது என்று கேட்டான். ஒரு கணம் யோசித்த தாமா அபிமன்யுவை பார்த்து, ஒரு நாள் உன் எதிரி உன் முன்னால் மண்டியிட்டு கருணை காட்டும்படி கெஞ்சிக் கொண்டிருக்கிறான், நீ என்ன செய்வாய் என்று கேட்டா. அபிமன்யு முதலில் குழப்பமடைந்தான். பின்னர் அவன் யோசித்து, கருணைக்காக யோசிக்கிறான் என்றால் அவன் செத்த பாம்பு, அவனை அடித்து என்ன ஆகப் போகிறது என்று கேட்டான். அதை கேட்ட தாமா சிரித்தான். <laughs> காயமடைந்த எதிரி உன்னிடம் கேட்கும் கருணை உன்னை கொல்ல அவன் கேட்கும் அவகாசம். நீ அதை கொடுத்தால் அவன் உன்னை கடவுளாக பார்க்க மாட்டான். அவனை அவமானப்படுத்திய அரக்கனாக பார்ப்பான். அரக்கர்களை கொல்ல அதைவிட வலிமையான அரக்கனாக மாறுவான். பின்னர் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னை தேடி வருவான், உன்னை தாக்குவான், நீ எழுந்திருக்க முடியாதபடி அடிப்பான். இறுதியில் நீ அவனிடம் மண்டியிட்டு கெஞ்சுவாய். அப்போது நீ செய்த தவறை அவன் செய்ய மாட்டான். அவன் உன்னை நிச்சயமாக கொல்வான். அதனால் கருணைக்காக ஒருவன் உன் முன்னால் மண்டியிட்டால் அவனை அங்கேயே முடித்துவிடு. அது மட்டும்தான் உன்னை காப்பாற்றும் என்று கூறினான். தாமாவின் போதனை அபிமன்யு மூளைக்குள் ஒரு மின்னலை பாய்ச்சியது. இது அவன் வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட மிக முக்கியமான பாடம். பின்னர் ஆச்சாரியர் பேச்சை மாற்றினார். சரி, வந்த வேலையை பார்க்கலாம். வத்சலா கொடுத்த மருந்தை எடு என்றார். அபிமன்யு பச்சை நிற பாட்டிலை அவரிடம் கொடுத்தார். தாமா அதை திறந்து முழு சீரத்தையும் குளத்தில் ஊற்றினார்.
அந்த மருந்து மெதுவாக குளத்தில் கரைந்தது. தெளிவாக இருந்த குளம் இப்போது பச்சை நிற குளியல் தொட்டியாக மாறியது. அது பிரகாசிக்க ஆரம்பித்தது. மருந்து குளத்தில் முழுமையாக கலந்து விட்டதா என்று சோதித்த தாமா அபிமன்யுவை பார்த்து, அபிமன்யு, கவனமாக கேள். இப்போது நீ எழுப்பப் போவது வெறும் ஐந்தாவது சக்கரம் மட்டுமல்ல, பிரம்மதீர பாதையின் மிக முக்கியமான சக்கரம். இதற்கு முன்னர் இந்த சக்கரங்களை எல்லாம் உன்னை விளையாட்டுக்கு தயார்படுத்திய சக்கரங்கள். இந்த சக்கரம்தான் நீ விளையாட உதவப் போகும் சக்கரம். இதற்கு முன்னால் நீ மின்னலின் சக்தியை பயன்படுத்தினாய், நெருப்பின் சக்தியை பயன்படுத்தினாய். அதனால் வலிமை வாய்ந்த விஷயங்களை மட்டும்தான் சக்தியாக மாற்ற முடியும் என்று உனக்கு தோன்றியிருக்கும். ஆனால் ஐந்தாவது சக்கரத்தை நீ திறந்தால் நீ நினைத்து பார்க்காத விஷயங்களை கூட உன்னால் ஆயுதமாக மாற்ற முடியும். அதை கட்டுப்படுத்தவும் முடியும். உதாரணத்திற்கு உன்னால் விஷத்தை கூட முறியடிக்க முடியும். ஒருவேளை உன் எதிராளி ஒருவன் உன்னை விஷவாயுவால் தாக்கினால் அந்த விஷம் உன் உடல் முழுக்க பரவினால் நீ பயப்பட வேண்டியது இல்லை. ஐந்தாவது சக்கரம் உன் உடலில் பாய்ந்த விஷத்தை துரிதமாக தடுத்து நிறுத்தி அதை உனது சக்தியை அதிகரிக்க உதவும் மருந்தாக மாற்றும். அதனால்தான் பலர் ஐந்தாவது சக்கரத்தை உடைத்தாக வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றார். அபிமன்யு மீண்டும் ஆச்சரியப்பட்டு, விஷத்தை பயன்படுத்தி நம் சக்தியை அதிகரிக்க முடியுமா? நான் அப்படி யாரையும் பார்த்தது இல்லையே என்று கேட்டான். தாமா கோபத்துடன் அவனை பார்த்து, இந்த உலகத்தில் நீ பார்க்காதது, அறிந்து கொள்ளாதது என நிறைய இருக்கிறது. இருளை கட்டுப்படுத்துபவன் இருக்கும்போது விஷத்தை கட்டுப்படுத்துபவன் இருக்க மாட்டானா? ஆனால் அப்படி யாராவது ஒருவனை கண்டால் கொஞ்சம் கூட அவனுக்கு கருணை காட்டாதே, உடனே கொன்றுவிடு. ஏனென்றால் அவன் உன்னை ஒருபோதும் விடமாட்டான். அவர்கள் இதயம் எல்லாம் இரும்பால் செய்தது, அது கரையவே கரையாது. அவர்கள் வேகமாக தன் சக்தியை அதிகரிப்பார்கள். தன்னை தோற்கடித்தவர்களை தேடி தேடி கொள்வார்கள். அவர்கள் குடும்பம், குழந்தை என்று இரக்கமே காட்ட மாட்டார்கள். அதனால் நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள், கருணை என்றைக்குமே தீர்வாக இருக்காது. சரி, ஆடைகளை கழட்டிவிட்டு குளத்தில் இறங்கு என்றார். குளத்தையும் அவர் கையில் இருந்த பாட்டிலையும் பார்த்த அபிமன்யு, ஆனால் வத்சலா ஒரு சில துளிகள் மட்டும்தான் பயன்படுத்த சொன்னார், நீங்கள் முழு பாட்டிலையும் ஊற்றிவிட்டீர்கள் என்று சிறு பயத்துடன் கேட்டான். அதை கேட்டு தாமா சிரித்தார். <laughs> சில மணி நேரத்திற்கு முன்னால் ஒருவன் தன் சக்தியை அதிகரிக்க எதையும் செய்ய தயாராக இருந்தான். இப்போது ஒரு குளத்தை பார்த்து பயப்படுகிறான். கவலைப்படாதே, இது ஒன்றும் செய்யாது. நான் சொன்னதை செய். நீ குளத்தில் இறங்கினால் உன் உடலில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மருந்து இறங்கும். அது உனக்கு எந்த ஆபத்தையும் ஏற்படுத்தாது. அதோடு எந்த மிருகத்தையும் குளத்திற்குள் இறங்க அனுமதிக்காதே, அது பெரிய ஆபத்தில் போய் முடியும் என்றார். எல்லா அறிவுரையும் கூறிவிட்டு தாமா அங்கிருந்து புறப்பட தயாரானார். அபிமன்யு அவரிடம் மற்றொரு கேள்வி கேட்கும் முன் அவர் வானை நோக்கி பறந்தார்.
தாமா அருகில் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று அபிமன்யு நினைத்தான். ஆனால் அவனால் அதை அவரிடம் கேட்க முடியவில்லை. அபிமன்யு கிளம்புவதற்கு முன்பு ஏதோ சொல்ல வந்ததை தாமாவும் கவனித்தார். பறந்து கொண்டே அவனை திரும்பி பார்த்தவர், அபிமன்யு, இந்த பயணம் உன்னுடையது. நல்லதோ கெட்டதோ நீதான் இதை முடிக்க வேண்டும். உன் தந்தைக்கு நான் பட்ட நன்றி கடனை தீர்க்கவே இதை செய்கிறேன். பிரம்மதீரனாக வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். நீ இந்திரஜித்தாக வேண்டிய நாளை எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன். தனது சொந்த உழைப்பால் எழுந்து வளர்ந்த உலகை அதிர வைக்கப் போகும் ஒரு சாதாரண சிறுவனின் கதையை கேட்க இந்த உலகம் காத்துக் கொண்டிருக்கிறது. உன் எதிரிகளை பழிவாங்க நீ உன் ஆயுதத்தை கையில் எடுக்கும் நாளில் பலரது ஆன்மா நடுங்கும். விட்டுவிடாதே அபிமன்யு. உன் தந்தை உன் மீது பெரிய நம்பிக்கை வைத்திருந்தார். இந்திரஜித்தின் கர்ஜனையை இந்த உலகம் கேட்டாக வேண்டும். உன் எதிரிகள் உன்னை பார்த்தாக வேண்டும் என்று தன் மனதிற்குள் நினைத்துக் கொண்டு அங்கிருந்து பறந்தார். அவரது கண்கள் கண்ணீரால் நிரம்பியிருந்தது. அவர் முகம் பெருமையால் பிரகாசித்தது. தாமா கிளம்பியதும் அபிமன்யு குளத்திற்குள் இறங்கினான். அவனது சக்கரங்கள் விழித்தெழத் தொடங்கியது. அபிமன்யுவின் முழு உடலும் தண்ணீரில் மூழ்கியது. அலை அலையாக அலைந்து கொண்டிருந்த குளத்தின் நீர் அமைதியடைந்தது. எதுவுமே நடக்காததைப் போல குளம் பழைய நிலைக்கு திரும்பியது. சுற்றி யாரும் இல்லை. இந்த நேரத்தில் யாராவது அங்கு வந்தால் தண்ணீருக்குள் ஒருவன் இருக்கிறான் என்பதையே யாராலும் யூகிக்க முடியாது. அபிமன்யுவின் நான்கு சக்கரங்களும் செயல்படத் தொடங்கியது. அவனது பிந்து சக்கர புள்ளிகள் கூட திறந்தது. அவனுக்குள் இருந்த ஆற்றல் ஓட்டம் அதிகரிக்க துவங்கியது. குளத்தில் இருந்த மருந்து அவனது உடலில் உள்ள துளைகளுக்கு ஊடுருவத் துவங்கியது. அவனது உடல் வலியை உணரத் தொடங்கியது. ஆனால் அவன் முன்பு அனுபவித்ததை விட வலி குறைவாகவே இருந்தது. அதற்கு காரணம் தாமாதான். அபிமன்யு பல்லை கடித்துக் கொண்டு வலியை தாங்கிக் கொண்டு தனது பயிற்சியை நிறுத்தாமல் தொடர்ந்தான். தூரத்தில் மறைந்து நின்றபடி தாமா அதை பார்த்துக் கொண்டிருந்தான். அபிமன்யு குளத்திற்குள் நுழைந்து பல மணி நேரங்கள் கடந்து விட்டன. ஆனாலும் அவனது உடல் இன்னும் குளத்தில் உள்ள சக்தியை உறிஞ்சிக் கொண்டிருப்பதை அவரால் பார்க்க முடிந்தது. அவருக்கு இப்போதுதான் மன நிம்மதியாக இருந்தது. அந்த சமயத்தில் தாமா சில காலடி சத்தங்களை கேட்டார். குளத்தை சில காட்டு மிருகங்கள் நெருங்கி வருவதை அவர் உணர்ந்தார். காளிமலை காட்டில் வாழும் மிருகங்கள் அனைத்தும் சக்தி வாய்ந்தவை மற்றும் மூர்க்கமானவை. அவை மனிதர்களைப் போல சக்தியை தேடி அலைபவை. திடீரென்று காட்டிற்குள் இருக்கும் ஒரு குளத்தில் இருந்து அதிக சக்தி வருவதை உணர்ந்தவுடன் அவை அந்த குளத்தை நோக்கி ஓடின. அதை உணர்ந்த தாமா கவலைப்பட ஆரம்பித்தார். பயிற்சியில் இருக்கும் போது பாதியில் தொந்தரவு செய்யப்பட்டால் அது அபிமன்யுவுக்கு பேராபத்தை கூட்டி வர வாய்ப்பிருக்கிறது. அவனது சக்கரங்கள் சேதமடையலாம் அல்லது அவனது உள்காயங்கள் ஆறவே முடியாத அளவிற்கு தீவிரமாகலாம். அதை நினைத்து தாமா பயப்படத் துவங்கினார். அதே நேரத்தில் வருவது மிருகங்கள்தான் என்றால் அதை தடுக்க ஒரு வாய்ப்பிருக்கிறது. அதுவே வேறு யாராவதாக இருந்தால் இப்போது என்ன நடக்கும்? அபிமன்யு தனது ஐந்தாவது சக்கரத்தை எழுப்புவானா?
இந்த மிருகங்கள் உண்மையிலேயே அபிமன்யுவைத்தான் நெருங்குகின்றனவா? யாருடைய காலடி சத்தத்தை தாமா உணர்ந்தார்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில்களை தெரிந்து கொள்ள அடுத்த எபிசோடை கேளுங்கள். கற்பனை கலந்த சாகச கதையான இந்திரஜித் தி டிவைன் வாரியரை பாக்கெட் எஃப்எம்மில் மட்டும் கேளுங்கள். அபிமன்யு தனியாளாக குளத்திற்குள் பயிற்சி செய்து கொண்டிருந்தார். தூரத்தில் இருந்தபடி தாமா அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது வலிமையான சக்திகள் அந்த குளத்தை நெருங்குவதை தாமா உணர்ந்தார். அபிமன்யுவின் பயிற்சியை இந்த சக்தி தொந்தரவு செய்து விடுமோ என்று தாமா கவலைப்பட்டார். அதனால் தனது சக்தியை செயல்படுத்த அவர் தயாராக இருந்தார். ஆனால் அந்த சக்திகள் நெருங்கி வர வர கவலையோடு இருந்த அவரது முகம் எரிச்சலடைய ஆரம்பித்தது. ஏனென்றால் அந்த சக்தி அவருக்கு நன்கு பரிச்சயமான சக்தி. அதுவும் அது ஒரு மனித சக்தி. அந்த நபரை நினைக்கும் போதே அவரது கண்கள் எரிமலையாய் வெடித்தது. இவள் எதற்கு இங்கு வந்தாள்? தோற்றுப்போன வெறியில் வந்திருக்கிறாளா? இல்லை அபிமன்யு இங்கு இருக்கிறான் என்று தெரிந்து வந்திருக்கிறாளா? எரிச்சலோடு கத்தினார். அந்த சமயத்தில் சிவப்பு ஆடை அணிந்து ஒரு அழகிய உருவம் அபிமன்யு இருந்த குளத்தை நோக்கி வந்தது. அது அருந்ததி. அந்த சமயத்தில் அபிமன்யு இருந்த குளத்தை நோக்கி சில மிருகங்கள் வேகமாக ஓடியது. அந்த மிருகங்கள் அனைத்தும் மூர்க்கமானதாகவும் வலிமையானதாகவும் இருந்தது. அதை பார்த்து பதட்டப்பட்ட தாமா அந்த மிருகங்களை தாக்க தனது சக்தியை திரட்டினார். அதற்குள் அருந்ததி தனது வலிமையான சக்தியை கட்டவிழ்த்தார். அது கடலலை போல பாய்ந்து சென்று அந்த மிருகங்களை தாக்கி அதை துரத்தி அடித்தது. அந்த மிருகங்கள் மீண்டும் காட்டை நோக்கி ஓடின. உண்மையில் அவள் அந்த மிருகங்களை அழைத்து வரவில்லை. அந்த மிருகங்கள் காட்டில் திடீரென்று தோன்றிய சக்தியை தேடி வந்தன. அருந்ததி அதை துரத்தி அடித்து அவளுக்கே தெரியாமல் அபிமன்யுவை காப்பாற்றினார். தாமா வெளியே வரவில்லை. காரணமின்றி அருந்ததியை எதிர்கொள்ள அவர் விரும்பவில்லை. அதனால் அவர் அமைதியாக மறைந்திருந்தார். அப்போது ஒரு இனிமையான குரல் அவர் காதுகளை எட்டியது. யாரிடம் கண்ணாம்பூச்சி விளையாடிக் கொண்டிருக்கிறீர்கள் கிழட்டு தாமா அவர்களே என்று கேட்டார். அந்த இனிமையான குரல் அருந்ததி உடையது. அந்த குரலை கேட்டவுடன் தாமா வேகமாக அபிமன்யு இருந்த குளத்தை நோக்கி பார்த்தார். அங்கு அருந்ததி இல்லை. அவள் தூரத்தில் இருந்த ஒரு பெரிய பாறையில் கம்பீரமாக அமர்ந்திருந்தாள். சிவப்பு நிற ஆடையில் அழகான உருவத்தோடு காட்டின் நடுவே இருக்கும் பாறையில் தேவதை போல அமர்ந்திருந்தாள் அருந்ததி. தாமா கோபத்தில் பற்களை கடித்துக் கொண்டு அவளை நோக்கி நடந்து சென்றார். தன் கோபத்தை வெளிக்காட்டக் கூடாது என்று அவர் கடுமையாக முயற்சி செய்தார். ஆனால் அவரால் அது முடியவில்லை. அவர் தோல்வியுற்றார். யாரை பார்த்து கிழவன் என்று அழைக்கிறாய்? உன் சகோதரனுக்கே பயம் காட்டியவன் இந்த தாமா. மரியாதையாக எப்படி என் இடத்தை கண்டுபிடித்தாய் என்று சொல்லிவிடு. இல்லையென்றால் ஒப்பந்தம் பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டேன். உன் பிணத்தை அசுரபுரிக்கு அனுப்புவேன் என்று கர்ஜித்தார். அவரது தொனியில் இருந்த கோபத்தை பார்த்து அருந்ததி புன்னகைத்து, <laughs> கிணட்டுப்புலிக்கு ஏன் இந்த கோபம் என்று புரியவில்லை. வயது ஆக ஆக கோபம் நம்மை தின்றுவிடும் என்று சொல்வது சரிதான். நீங்கள் எங்கு இருப்பீர்கள் என்று குழந்தைக்கு கூட தெரியும். இந்த காளிமலை காடுதான் உங்கள் வீடு என்பதை என்னால் கண்டுபிடிக்க முடியாது என்று எப்படி நினைத்தீர்கள் என்று கேட்டாள். அருந்ததியின் சக்தியை தாமா முன்பே உணர்ந்திருந்தார். இப்போது அவளது புத்திசாலித்தனத்தையும் உணர்ந்தார். இப்போது அவர் அருந்ததியுடன் சண்டையிட விரும்பவில்லை. ஏனென்றால் அபிமன்யு குளத்திற்குள் இருக்கிறார். அவனை தொந்தரவு செய்துவிடக் கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். அவர் தன் கோபத்தை அடக்கிக் கொண்டு, சரி, ஏன் இங்கு வந்தாய் என்று கேட்டார். அருந்ததியின் கண்கள் குளத்தின் மீதே பதிந்திருந்தன. அவள் மிகவும் உன்னிப்பாக எதையோ கவனித்துக் கொண்டிருந்தாள். அவள் தன் தலையை கோதியபடி, ஏன் எப்போதும் என்னுடன் இவ்வளவு எரிச்சலாக நடந்து கொள்கிறீர்கள்? அழகும் திறமையும் ஒன்றாய்க் கொண்ட என்னை போன்ற பெண்களைக் காண்பது அரிது. எனது திறமைக்கு ஒரு நாள் நான் ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆளலாம். அதனால் என்னை ஒரு அரக்கனைப் போல பார்ப்பதை விட்டு அடிக்கடி பாராட்டவும் செய்யுங்கள். பாராட்டை தாண்டி ஒரு பெண்ணை எதுவும் சந்தோஷப்படுத்தி விடாது என்றாள். அவள் வார்த்தைகளில் இருந்த வசீகரத்தில் விழுந்து அவளை நல்லவள் என்று நம்பும் அளவிற்கு தாமா முட்டாள் இல்லை. அவர் கோபத்தோடு அவளை பார்த்து, வார்த்தையில் தேனை தடவுவதை விட்டுவிட்டு எதற்காக வந்தாய் என்று கூறு என்று தீவிரமாக கேட்டார். அவர் முகத்தில் இருந்த கோபம் அவர் அருந்ததி அருகில் இருப்பதை மிக கொடூரமாக வெறுத்தார் என்பதை தெளிவாக காட்டியது. அவரது கோபத்தைக் கண்டு அருந்ததி பயப்படவில்லை. அவள் முன்பு கூறியதைப் போல அவள் உலகத்தை ஆள நினைப்பவள். அப்படி இருக்கையில் தாமாவின் வார்த்தைகளே அவளை புண்படுத்தி விட்டாள். அவளால் எப்படி அவள் அண்ணன் போன்ற வலிமையான ஆட்களை எதிர்கொள்ள முடியும்? அவள் தன் மந்திர மோதிரத்தில் இருந்து ஒரு பாட்டில் மதுவையும் இரண்டு கோப்பைகளையும் எடுத்தாள். இரண்டு கோப்பைகளிலும் மதுவை ஊற்றி தாமாவை நோக்கி நீட்டினாள். பயப்படாதீர்கள், நான் ஒன்றும் விஷம் கலக்கவில்லை என்றாள். அருந்ததியை தாமா நன்கு அறிவார். அழகு, அறிவு, திறமையோடு சேர்ந்து தந்திரமும் அதிகமாய்க் கொண்ட ஒரு உருவத்தை பார்க்க வேண்டும் என்றால் அது அருந்ததிதான். அவள் காரணமின்றி வரமாட்டாள், தேவையின்றி பேச மாட்டாள், நோக்கமின்றி யாரையும் நெருங்க மாட்டாள். அப்படிப்பட்ட அருந்ததி நடுக்காட்டில் தாமாவை அமைதிப்படுத்தி அவருக்கு மதுவை அளிக்கிறாள் என்றால் அவளுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கிறது. அதை தாமாவும் அறிவார். ஏனென்றால் இத்தனை ஆண்டு வாழ்க்கையில் அவள் பல அருந்ததிகளை பார்த்து விட்டாள். சரி, என்னிடம் இருந்து உனக்கு என்ன தெரிய வேண்டும் என்று நேரடியாக கேட்டார். இறுதியாக தாமா வழிக்கு வந்துவிட்டார் என்பதை உணர்ந்த அருந்ததி தன் நோக்கம் பாதி வெற்றியடைந்ததில் மகிழ்ச்சி கொண்டாள். கையில் இருந்த மதுவை ஒரு சிப் குடித்துவிட்டு, எனக்கு உங்கள் உதவி தேவை. அதே நேரத்தில் யாரிடமும் இலவசமாக உதவி வாங்கி எனக்கு பழக்கம் இல்லை உங்கள் முத்திரையை எப்படி உடைப்பது என்று எனக்கு தெரியும். எனக்கு தேவையானதை நீங்கள் கொடுத்தால் உங்களுக்கு தேவையானதை நான் கொடுப்பேன் என்றார். அதைக் கேட்டதும் தாமாவின் கண்கள் விரிந்தது. அவர் இதற்காகத்தான் இத்தனை ஆண்டுகளாக காத்திருந்தார். மகா ஆச்சாரியர் வாயுதேவர் தாமாவின் உடலில் ஒரு முத்திரையை பதித்து அவரது சக்தியை பூட்டினார். அதில் தாமாவின் கட்டுக்கடங்காத சக்தி பயன்படுத்த முடியாத தங்கமாக கருவூலத்தில் பூட்டப்பட்டது. அதை உடைக்க தாமா கடுமையாக போராடிக் கொண்டிருந்தார். அதற்கு ஒரு பெண் உதவ வரும்போது அவள் எதிரியா துரோகியா என்று தாமா யோசிக்கவில்லை. அவர் தயாரானார். ஆனால் அவர் அதை வெளிக்காட்டவில்லை. அவர் அருந்ததியை பார்த்து, பதிலுக்கு உனக்கு என்ன வேண்டும் என்று கவனமாக கேட்டார். வாயுதேவருடைய முத்திரை அவ்வளவு எளிதாக உடைப்படக்கூடிய ஒன்றல்ல. தாமாவாலே பல வருடம் முடியாத போது அருந்ததியால் முடியும் என்றால் அவள் சக்தி வாய்ந்த ஏதோ ஒன்றை வைத்திருக்கிறாள் என்று அர்த்தம். அதை மிகச் சாதாரணமாக வழங்கும் அளவிற்கு அருந்ததி முட்டாள் அல்ல. அதனால் அவள் கோரிக்கையை கேட்காமல் தாமாவால் முடிவு செய்ய முடியாது. அருந்ததி ஒரு தந்திரமான புன்னகையை வீசி, <laughs> தாமா, நீங்கள் உண்மையிலேயே ஒரு புத்திசாலி. உங்களை ஏமாற்றுவதற்கு வாய்ப்பே இல்லை. எனக்கு தேவையானது மிக எளிதானது. பிரம்மசக்கர நுட்பத்தை வைத்திருக்கும் அந்த சிறுவன் யார், அவனது பின்னணி என்ன என்று எந்த ஒளிவும் மறைவும் இல்லாமல் முழு தகவலும் எனக்கு வேண்டும். அவனைப் பற்றிய எல்லா விஷயத்தையும், அதாவது எல்லா விஷயத்தையும் நீங்கள் எனக்கு சொன்னால் உங்கள் முத்திரையை எப்படி உடைப்பது என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். தாமா அமைதியாக இருந்தார். தாமா, ஒரு முறைக்கு நூறு முறை நன்றாக யோசியுங்கள். அந்த முத்திரைதான் உங்களை பல ஆண்டுகளாக கஷ்டப்படுத்துகிறது. உங்கள் உடல் பலவீனமாகிக் கொண்டிருக்கிறது. உங்கள் முகத்தில் சுருக்கங்கள் ஏற்பட ஆரம்பித்து விட்டது. நீங்கள் முத்திரையை உடைக்கவில்லை என்றால் நீங்கள் மோசமான நிலைக்கு போய்விடுவீர்கள். அதனால் நல்ல முடிவாக எடுங்கள் என்று அவரை வற்புறுத்தினார். பிரம்மசக்கர நுட்பத்தைப் பற்றி குறிப்பிட்டதும் தாமாவின் முகம் மாறியது. அவரது கண்கள் கோபத்தில் சிவந்தது. எனக்கு தெரியும், நீ அவ்வளவு எளிதில் பேச்சுவார்த்தைக்கு வரும் ஆள் இல்லை என்று. இதில் யோசிப்பதற்கு எதுவும் இல்லை. முத்திரையை உடைக்கும் முறை எனக்கு தேவையில்லை. நீ இங்கிருந்து கிளம்பலாம். உன் கோரிக்கையையும் சரி, உன்னையும் சரி நான் ஏற்பதாயில்லை. நான் இரண்டையும் நிராகரிக்கிறேன் என்று கர்ஜித்தார். அவர் இதை கூறும்போதே அவரது உடலில் இருந்து பயங்கரமான சக்திகள் வெளிப்பட ஆரம்பித்தது. அவரது கோப முகத்தை பார்த்து அருந்ததியோ ஒரு கணம் நடுங்கிப் போய்விட்டார். அவருடைய சக்தி கஜதீர நிலையில் இருக்கும் வீரனை விட அதிகமாக இருந்தது. அருந்ததி கோபத்தோடு அவரை பார்த்து, உங்களுடைய பிடிவாதம் உங்களை எங்கு கொண்டு போய் நிறுத்தப் போகிறது என்று பாருங்கள். நீங்கள் ஒரு நாளும் உங்களுடைய முழு சக்தியை பெற மாட்டீர்கள். நீங்கள் ஒரு நாளும் உங்கள் விதியை அடைய மாட்டீர்கள். காலம் உங்களுக்கு கொடூரமான பரிசை கொடுக்கும். அதை அடைய காத்திருங்கள் என்று கத்திவிட்டு அவள் தன் இறக்கைகளை விரித்து அங்கிருந்து பறந்தாள். சிவந்த கண்களோடு அவள் சென்ற திசையை பார்த்துக் கொண்டிருந்தார் தாமா. தாமாவின் கோபம் தணிய சிறிது நேரமானது.
நீண்ட பெருமூச்சு விட்டவர் அங்கிருந்த பாறையின் மேல் சென்று அமர்ந்தார். முத்திரையை உடைத்து விடுவோம் என்ற அவரது நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டே செல்வதை அவர் உணர்ந்தார். அவரது முகம் ஏமாற்றத்தாலும் கோபத்தாலும் நிறைந்திருந்தது. வாழ்க்கை தன்னை ஒரு மூலையில் தள்ளிவிட்டதை எண்ணி அவர் வருந்த ஆரம்பித்தார். வானத்தை நோக்கி கத்தினார். வாயுதேவா, உன்னை பழிவாங்காமல் விடமாட்டேன். நீ எனக்கு கொடுத்த வலியை நான் திரும்பி உனக்கு கொடுப்பேன். நீ போட்ட முத்திரையை நீயே உடைப்பாய். அந்த இடத்திற்கு நான் உன்னை தள்ளுவேன் என்று கர்ஜித்தார். அபிமன்யுவின் சக்தியை அதிகரிக்கவும் தன்னுடைய விதியை மாற்றவும் தாமா தன்னிடம் இருக்கும் அனைத்தையும் பணயம் வைத்திருந்தார்.
நன்றி. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.